நீங்க பாத்தீங்கன்னா எல்லா என்கவுண்டர்லயும் ஒரே மாதிரியான கதை தான் எழுதுவான் போலீஸ்.
ம்.
பதுக்கி வச்சிருந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்காக போனோம், அந்த துப்பாக்கி எடுத்து எங்களை சுட வந்தா நாங்க சுட்டோம்.
தனிப்படை பிரிவு எதுக்கு சார் உள்ள வர்றாங்க? கொலை பண்ணுங்க சார்.
தனிப்படைன்றது அவங்களே உருவாக்கிறது, அது ஒரு துணை முதல்வர் பதவி மாதிரி.
காவல்துறை சொல்றதுதான் நீதிமன்றங்கள் ஏத்துப்பாங்களா?
இல்ல, இருக்கிற சட்டத்தையே யாரும் மதிக்கிறது இல்லை, அதுதான் சிக்கல்.
அதாவது மணிகண்டனை வந்து என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அவங்களுடைய அண்ணன் தங்கப்பாண்டியனும் அப்பா மூர்த்தி இருக்காரு இல்லையா, எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, எங்க உயிர் பாதுகாப்பு கிடையாது, என் பையனை சுட்டு கொன்னுட்டாங்க.
சாமி, மகனை கொண்டுட்டீங்களே சாமி.
கண்ணை கட்டி கொண்டு போய் சுடுறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா.
ம்.
என்கவுண்டரே கிடையாது, பச்சை கொலை.
ம். இந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீதர் அவரு வந்து நான் வந்து அப்ரூவரா நான் மாறுறேன் அப்படின்றாங்க.
கேஸ் நீர்த்து போற செய்யறதுக்காக தான் அவர் மாறுறாரு. நீதிமன்றம்ன்றது தான் ஒரு பயம் இருக்க தவிர மற்றபடி அவங்களுக்கு ஆட்சியாளர்கள் மேலாம் பயமே.
ஆனா நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றாங்க 1 கோடி வழக்குகள் வந்து நிலுவையில இருக்குன்னு சொல்றாங்க.